சபைகளில் இது பரவலாக காணப்படுது. இன்றைக்கு கூட பாத்தீங்கன்னா சபைகளில் வந்து ரெண்டு விதமான ஊழியர்காரர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு விதமான ஊழியக்காரர்கள் என்பது, ஒரு விதமான ஊழியக்காரங்க பாத்தீங்கன்னா என் ஜனங்கள் இந்த சத்தியத்தை அதிகமா கேட்கணும், சத்திய வாசனத்தை சத்திய வார்த்தைகளை அதிகமாய் அவர்கள் கேட்க வேண்டும், அந்த சத்தியத்துல அவங்க நடக்க வேண்டும், இன்னும் ஆவிக்குரிய ரீதியில அவர்கள் இன்னும் அதிகமா வளர வேண்டும் என்று சொல்லி அநேக வெளியில இருந்து போதகர்களை கூப்பிட்டு வந்து பிரசங்கம் பண்ண வைப்பாங்க சபையில, இல்லையா? ஒரு சேஞ்ச் இருக்கட்டும்ட்டு என்ன பண்ணுவாங்க, சபையில போதிக்க ஆட்களை கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க. அவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா, அவர்கள் சில நேரத்துல வந்து சத்தியத்தை போதிக்கிறவர்களா இருப்பார்கள். இன்னும் அந்த ஜனங்களுக்கு இன்னும் அதிகமாக அவர்களுக்கு ஒரு ஆகாரம் மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா நிறைய சுவிசேஷகர்கள் இருக்கிறாங்க பாருங்க. அந்த சுவிசேஷகர்கள் எல்லாம் வெளிப்படுத்தின விசேஷத்தை அருமையா போதிக்கிறவங்க. அவங்க போதிக்கணும், சபையில கூப்பிட்டு பிரசங்கம் பண்ணும் போது, ஏன்னா பாஸ்டருக்கு சில காரியம் தெரியாம இருக்கும், அதனால கூப்பிட்டு வந்து பிரசங்கம் பண்ண வைப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னும் நிறைய உபதேசங்களை கொண்டு வந்து ஜனங்களுக்கு போதிக்கும் போது ஜனங்கள் இன்னும் அது ஆவிக்குரிய காரியங்களை நிறைய கத்துக்கிட்டு அறிவார்கள். அது ரொம்ப நல்லது, ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அது ரொம்ப பலனா இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா பிரசங்கியாரால சொல்ல முடியாது, சில காரியங்கள் ஜனங்களை கண்டிக்க முடியாது. ஏன்னா ஜனங்கள்கிட்ட வந்து எப்படி அவங்க வந்து ரொம்ப ஜனங்கள்கிட்ட அந்யுன்யமா இருக்கிறதுனால ஜனங்களை வந்து கண்டித்து உபதேசிக்க முடியாது. ஏன்னா எதை சொன்னா கோச்சிப்பாங்க ஜனங்க, எதை சொன்னா என்னதான் சொல்றேன்னு நினைச்சுப்பாங்க. அதனால வெளியில இருந்து கூப்பிட்டு வந்து, ஐயா நீங்க சொல்றீங்க ஐயா, நாங்க சொன்னா பிரச்சனை ஆயிடும், ஆனா நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல வச்சா அவர் போட்டு விளாசிடுவாரு. ஜனங்களுக்கு போட்டு ஒரு விளாசினோடனே ஜனங்க தெரிஞ்சிருவாங்க, தெளிவாயிடுவாங்க. அப்ப நல்ல உபதேசத்தை போதிக்கிறதுக்கு வெளியில இருந்து நம்ம கூப்பிட்டு வரோம் இல்லையா? அது ரொம்ப அவசியம் இல்ல, அது அவசியம் தான், நல்லதுதான். ஆனா நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு விதமான ஊழியக்காரங்கிறாங்க. என்ன ஊழியம்? ஜனங்கள் ஆவிக்குரிய காரியங்களை வளர வேண்டும், ஜனங்கள் இன்னும் ஆண்டவருடைய வார்த்தையை வசனத்தை கேட்க வேண்டும் ஆவலா இருக்கிற ஊழியக்காரர்கள் கூப்பிட்டு அதை செய்யறாங்க, நல்லது. ஆனா மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஊழியக்கார பிரசங்கம் பண்ணும் சபையில. ஏன்னா மைப்பன் வந்து தன் ஆடுகளுக்கு அது போதிக்கணும், ஒவ்வொரு நாள் அரேஞ்ச் பண்ணி அதை ரெடி பண்ணணும். ஒரு விசேஷ நாள்ல கூப்பிட்டு அரேஞ்ச் பண்ணலாம், இல்ல கூப்பிட்டு பிரசங்கம் பண்ணலாம். நீங்க சில ஊழியக்காரருக்கு தெரியாத காரியத்தை நிறைய ஊழியம் செய்யறவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க, ஊழியக்காரங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க, நல்லது. ஆனா ஒரு சிலர் எப்படி இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா, இந்த ஊழியக்காரர் என்கிட்ட ஒரு நல்ல ஞாபகம் இருக்குது பாருங்க. என்கிட்ட ஒரு ஊழியக்காரர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, கால் பண்ணி, ஐயா இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்க சபையில வந்து நீங்க பிரசங்கம் பண்ணுவியா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இப்ப நான் சபையில வந்து ஞாயிற்றுக்கிழமை போறது இல்லை, ஏனென்றால் நான் சபையில வந்து நான் கீபோர்டு நான் வாசிக்கணும், நான் போயிட்டா ஆள் இல்லை வாசிக்கிறதுக்கு, அதனால ஆள் இல்லை, அதனால தொடக்கத்துல வீடியோ எடுக்கணும், நான் வீடியோவும் எடுக்கணும், கீபோர்டும் வாசிக்கணியா, அதனால நான் வந்து சண்டேல நான் வர முடியாது, நான் கொஞ்சம் ஆளுக்கு அதுக்கு ஆட்கள் எல்லாம் எல்லா சபையில வந்துட்ட பிறகு அப்புறம் நான் வேணா வெளியில வரேன். ஏன்னா நான் தொடக்கத்துல நிறைய ஊழியங்கள் போகும்போது வாசிக்க ஆள் இருக்காது, அதனால நிறைய காரியங்கள் இருக்காதனால நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணேன். அப்ப அவர் என்கிட்ட கேட்டாரு, ஐயா உங்களுக்கு அந்த ஊழியக்காரர் ஒரு ஊழியக்காரர் சொல்லி அவர் கேட்கிறாரு, அந்த ஊழியக்காரர் வந்து நல்லா போதிப்பாரா கேட்டாரு. நல்ல கேள்வி அது இல்லையா? ஜனங்களுக்கு நல்லா போதிப்பாரான்னு கேட்டாரு, நல்ல கேள்வி.